அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். ஆன்மீக விழா தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடின் சார்பாக மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகின்றது. இந்த விழாவிலே ஆன்மீகவாதிகளாக நாம் பல மதங்களைச் சேர்ந்தாலும் அவரவர் மதத்தில் ஆன்மீக வழியோடு நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த அருமையான விழாவிலே நாம் பங்கு பெற்றிருக்கின்றோம். ஏன் பங்கு பெற்றிருக்கின்றோம் என்றால், நாம் ஆன்மீக பாதையில் மக்களையெல்லாம் அழைத்து செல்ல வேண்டும். அந்த அழைத்து செல்லுதல் என்பதற்கு நாமெல்லாம் சீடர்களாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே நாம் ஆர்வமாக கூடியிருக்கின்றோம். இந்த அருமையான விழாவிற்கு இங்கே வருகை தந்து அனைவரையும் சிறப்பித்த முனைவர் ஸ்ரீமதி திருஞான சம்பந்த தம்பிரான் சுவாமிகள் இதற்கு மிக பொருத்தமானவர் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள்தான் இந்த ஆன்மீக பாதையில் முதலில் நடந்து அதை பின்தொடரக்கூடிய நம்மை அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கே அருமையாக நடத்துவதற்கு காரணமாக இருந்த ஐயா தமிழ் செம்மல் புலவர் நெடுஞ்செழியன் அவர்கள், அதனுடைய அவர் தொடக்க உரையாக இதை ஏன், எதற்கு, இதனுடைய நோக்கம் என்ன என்பதை மிக தெளிவாக இங்கே விளக்கினார்கள். நான் கூட இங்கே உள்ளே நுழையும் பொழுது இதனுடைய நோக்கம் என்னவோ நமக்கு தெரியவில்லையே என்று ஒரு ஐயத்தோடு உள்ளே நுழைந்தேன். நுழைந்த பிறகு அவருடைய பேச்சை நான் கேட்ட பொழுதுதான் மிக ஒரு அருமையான ஒரு இடத்திற்கு நான் வந்திருக்கின்றேன் என்று நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். ஏனெனில் ஆன்மீக பாதையில் அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்க வேண்டும். சாதி, சமய, மத இன வேறுபாடுகளை கடந்து நாமெல்லாம் இறைவனுடைய பிள்ளைகள். நமக்கு அப்பா, எல்லோருக்கும் அப்பா, உலகத்தில் உள்ள 780 கோடி மக்களுக்கும் அப்பா நம்முடைய இறைவன். அந்த இறைவனுடைய பிள்ளைகள் நாமெல்லாம் சகோதரர்கள். நாமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒருவர் ஒருவரை அன்பு செலுத்தி ஒருவர் ஒருவரை நேசித்து நாம் வாழ வேண்டும். அதற்கு சிறந்த வழி ஆன்மீகம். ஆன்மீகம் என்பதென்றால் வெறுமனே கோயிலுக்கு போய் நம்முடைய சடங்குகளை செய்வது ஆன்மீகம் அல்ல. நாம் அன்பை காட்டுவதற்கு, நம்முடைய ஆன்மீகத்தை காட்டுவதற்கு அது ஒரு வழியாக இருக்கலாம், ஒரு நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் கோயிலுக்கு செல்வதும் காணிக்கை செலுத்துவதும் உண்டியலில் பணம் போடுவதும் நாம் தட்டுகளில் பூக்கள் தேங்காய் இவைகளை கொண்டு போய் சேர்ப்பதும் அவைகள் முக்கியம் அல்ல. அவைகள் மதங்கள் அவைகளை வலியுறுத்தவில்லை. நீ என்னுடைய பிள்ளையாக இருந்தால், நீ என்னுடைய பாதையில் வர வேண்டுமென்றால், நான் என்னுடைய பிள்ளைகள் அனைத்தையும் நீ நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செய். ஒரே தாரக மந்திரம் ஆன்மீகத்தினுடைய உள்ள இந்த தாரக மந்திரம் என்றால் அன்பு செய். உன் சக மனிதர்களை நேசி, அயலானை நேசி, அயலானை அரவணைத்து செல், மற்றவர்களை மன்னித்து விடு என்று சொல்வதுதான் ஆன்மீகம். அதனால் நாமெல்லாம் ஆன்மீகத்தை சுருக்கமாக கோயிலுக்கு செல்வது என்று, மசூதிகளுக்கு செல்வது என்று, தேவாலயங்களுக்கு செல்வது என்று நாம் அதை சுருக்கிவிடக்கூடாது, குறுக்கிவிடக்கூடாது. ஆன்மீகம் என்பது நம்மை சார்ந்தவர்களை, நம் அருகில் உள்ளவர்களை, நாம் பார்க்காதவர்களை, நாம் கேள்விப்பட்டவர்களை அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், நான் நல்ல வழியில் செல்ல வேண்டும். அன்பு இருந்தால் எல்லா தீய சக்திகளும் இருக்காது. அன்பு இருக்கும் இடத்தில் நாம் மற்றவர்களை துன்புறுத்த மாட்டோம். கொலை, கொள்ளை இந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்காது. நேசிக்கும் பொழுது யாருக்கும் இடைஞ்சலே பண்ண மாட்டோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். ஆகையால் அந்த அன்பு என்ற சொல், நாம் சிவம் என்றால் நீ சிவத்தை எங்கே சென்று பார்க்க போகின்றாய்? அன்பு செலுத்தாமல் சிவத்தை பார்க்கவே முடியாது, சிவனை பார்க்கவே முடியாது.
அன்பு செலுத்தினால்தான் அதன் வழியாக நீ சிவனை பார்க்க முடியும், இறைவனை பார்க்க முடியும் என்று நாம் யோசித்து இந்த ஆன்மீக பாதை ஜாதி மத இன வேறுபாடுகளை களைந்து எல்லோருக்கும் அவரவர்கள் பின்பற்றக்கூடிய மதங்களை ஒழுங்காக பின்பற்ற வேண்டும். ஏனெனில் எல்லா மதங்களும் வலியுறுத்துவது அதைத்தான், அன்பைத்தான் வலியுறுத்துகின்றது இல்லையா? அதனால அவரவர்கள் மதத்தை ஒழுங்காக பின்பற்றி அனைவரும் ஆன்மீக பாதையில் செல்ல வேண்டும். ஏன் கோயிலுக்கு போகக்கூடாதா? போகணும். ஏன் போகணும்? அது ஒரு சடங்காக இருக்கக்கூடாது, அது ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. கோயிலுக்கு மட்டும் சென்று விட்டால் எல்லாம் நாம் சரியாகி விடுவோம் என்று நினைக்கக்கூடாது, நாம் சரி என்று நினைக்கக்கூடாது. நீ வீட்டில் அன்பு செலுத்தாமல், உன் சகோதரனை நேசிக்காமல், உன் பக்கத்து வீட்டுக்காரனை நேசிக்காமல், அவனுடன் பகையாக இருந்து கொண்டு நீ அந்த கோயிலுக்கு செல்வதால் அதனால் ஒரு நன்மையும் ஏற்படாது. உன்னை நேசி, உன் பக்கத்து வீட்டுக்காரனை நேசி, அயலானை நேசி, சக மனிதர்களை நேசி, இன்னும் ஒருபடி போய் அனைத்து உயிர்களையும் நேசி என்று சொன்னார்கள் நம்முடைய ஆன்மீகவாதிகள். வாடும் பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே, பயிர் வாடும் போது கூட இவர் வாடியிருக்கார். அந்த அளவிற்கு நம்முடைய இந்திய திருநாட்டில் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள்லாம் இருந்திருக்கின்றார்கள் இல்லையா? அதனால ஆன்மீகம் என்பது அதைத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கோயிலுக்கு செல்கிறோம் என்றால், அங்கே செல்லும் பொழுது நான் யார், நான் எப்படி நடந்து கொள்கின்றேன் என்பதை யோசிக்கக்கூடிய ஒரு இடமாக அது மாற வேண்டும். இறைவன் முன் செல்லும் பொழுது நான் நன்றாக இருந்திருக்கிறேனா, நான் நல்லவனாக இருந்திருக்கிறேனா என்றெல்லாம் யோசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதுக்கு உண்மையான அர்த்தம். அதனால ஆன்மீகம் வந்து நம்மை சுற்றி உள்ளவர்கள், அவர்கள் யார், எவர், எம்மதத்தைச் சேர்ந்தவர், எந்த ஜாதியைச் சேர்ந்தவர், எந்த குலத்தைச் சேர்ந்தவர், எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர், எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்ற ஒரு நினைப்பே வரக்கூடாது. எல்லோரும் மனிதர்கள், நம்முடன் கூட பிறந்தவர்கள். 780 கோடி மக்களும் என்னுடைய சகோதரர்கள், சகோதரிகள், அம்மா, அப்பா, மாமா, எல்லாம், தாத்தா, பாட்டி என்பதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். ஆகையால் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார்கள்.
அது தமிழ் மக்களுக்குத்தான் உரித்தான ஒரு கலாச்சாரம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆகையால் மதங்களின் பெயரால், மதங்களை பற்றி நாம் புரிந்து கொள்ளாமல் தான் மதங்கள் பெயரால் நாம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். மதங்கள் பெயரால் எல்லா மதத்தையும், எல்லா மதங்களின் பெயரால் சண்டைகள், சச்சரவுகள், எத்தனை கொலைகள், எத்தனை இறப்புகள், எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. மதம் எவ்வாறு நம்மை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது நாம் உண்மையான ஆன்மீகவாதியாக, உண்மையாக நாம் என்னுடைய மதத்தில் சொன்ன நெறிமுறைகளை நாம் பின்பற்றக்கூடியவனாக, நல்ல இந்துவாக, நல்ல கிறிஸ்டியனாக, நல்ல ஒரு இஸ்லாமியனாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஆன்மீக பாதை. ஆன்மீக பாதை ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டும் அவர்கள் சொல்லவில்லை. எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் அவர்கள் உண்மையான ஒரு ஆன்மீகவாதியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துவதற்காக ஐயா நெடுஞ்செழியன் அவர்கள் மிக அருமையாக இங்கே எடுத்துரைத்தார்கள் என்று நினைக்கும் பொழுது நான் அவரை பார்த்து கொண்டு மகிழ்ந்து கொண்டே இருந்தேன், ரசித்து கொண்டே இருந்தேன். மிக அருமையான பாதையை. அதனால நான் உறுதியாக சொல்லுகின்றேன், அவர்கள் எங்கே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடந்தாலும் எனக்கு முடிந்தால், என்னை அழைத்தால் நிச்சயமாக அங்கே நான் செல்வேன். இப்படிப்பட்ட பாதையை தான் நான் விரும்புகின்றேன். அதற்கு அடுத்தபடியாக நான் சாமிஜி அவர்களை ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் இந்த வழியை அனைவருக்கும் காட்டுங்கள். ஏனெனில் நீங்கள் சொல்லும் பொழுது அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். அனைவரையும் நேசிக்கக்கூடிய, அனைவரையும் அன்பு செய்யக்கூடிய, அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய, அனைவருடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த வழியை நீங்கள் காட்ட வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏனெனில் you are powerful. அந்த சக்தி உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் காட்டும் பொழுது அதை நிச்சயமாக மற்றவர்கள் பின்பற்றுவார்கள் இல்லையா? ஆகையால் நான் இந்த அருமையான தருணத்தில் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு அருமை பணிவான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் அதாகத்தான் இருக்கும். ஆகையால் இந்த மதங்கள் என்பது மனிதனை மிருகங்களாக மாற்றாமல் மனிதனை மிக சிறந்த ஒரு மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. ஆகையால் இங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நிச்சயமாக என்னுடைய கருத்துக்கு இயைந்தவர்கள். ஏனெனில் ஏறக்குறைய இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் நாங்கள் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் சங்கங்களிலும் அமைப்புகளிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இவர்களெல்லாம் அந்த ஒத்த கருத்தை உடையவர்கள். நாம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும், எல்லோரையும் அன்பு செலுத்த வேண்டும். வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் நேசிப்பவன் நீயாக இருக்க வேண்டும் என்று அன்னை தெரேசா சொன்னார்கள். வெறுப்பவர்கள் யாராக இருந்து போட்டோம், ஆனால் நேசிப்பவன் நீயாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக அவன் வெறுக்கிறான், இவன் வெறுக்கிறான், அவன் சண்டை போடுறான், அவன் அடிக்கிறான், அதை பற்றி பரவாயில்ல, நேசிக்கிற ஒரு முதல் ஆள் நீயாக இருக்க வேண்டும். நாம் மற்றவரிடம் குறைகள் கண்டுகொண்டே இருந்தால் நாம் அன்பு செலுத்துவதற்கு நேரமே கிடைக்காது என்றும் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். ஏட்டா குறைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது, குறைகள் இல்லாத சமுதாயம் கிடையாது, குறைகள் இல்லாத மதங்கள் கிடையாது, குறைகள் இல்லாத ஜாதிகள் கிடையாது, நாடுகள் கிடையாது. ஆகையால் குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், நிறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரே சின்ன உதாரணம் சொல்றேன். நம்மை எல்லாம் ஆண்ட மிகப்பெரிய உலக வல்லரசாக விளங்கிய இங்கிலாந்து நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு இந்தியன், ஒரு ஹிந்து. அவர் இங்கே வந்தும் பொழுது I am a proud Hindu என்று சொன்னார். அவர்கள் இந்து என்று பார்க்கவில்லை, இந்தியன் என்று பார்க்கவில்லை, திறமையானவர், நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவர், நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் என்று யோசித்துதான் ஏறக்குறைய 80% 90% உள்ள கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு இந்துவை பிரைம் மினிஸ்டராக எடுத்துக்கொண்டார்கள் என்றால் அவர்களிடம் உள்ள நிறைகளை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள், நிறைகளை பார்த்தார்கள் இல்லையா? அமெரிக்கனுடைய துணை ஜனாதிபதி கமலா இந்திய நமது தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் நிறைகளை பார்க்கின்றார்கள், அவருடைய உள்ள கெட்டிக்காரத்தனத்தை பார்க்கின்றார்கள், திறமைகளை பார்க்கின்றார்கள், மதங்களை அங்கே பார்க்கவில்லை இல்லையா? அதனால நம்மெல்லாம் ஒரு மனிதனிடம் நிறைகளை, மதங்கள் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப, அவர்களுடைய நாட்டுக்கு ஏற்ப, அந்தந்த ஊருக்கு ஏற்ப பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது.
பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. ஆனால் நமக்கெல்லாம் இறைவன் ஒருவனே. நிச்சயமாக 1, 2, 3, 4, 5, 6, 10 கடவுள்லாம் இருக்கவே முடியாது. இருந்தால் இந்த உலகம் இருக்காது. இனிமேல் அவங்களுக்குள்ள சண்டை போட்டு அடிச்சிருப்பாங்க. நம்ம 4 பேர் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியா இருக்க முடியலையே. ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்த 4 பேர் ஒன்றாக இருக்க முடியவில்லையே. அதற்கு பிறகு எப்படி 10 கடவுள்கள் 20 கடவுள்கள் ஒன்றாக இருக்க முடியும்? இந்த நாட்டை, இந்த உலகத்தை ஆள முடியும்? ஆகையால் ஒரே ஒருவன் தான் இருக்க முடியும். அந்த ஒருவன் தான் நாம் பல பெயர்களில் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு பிடித்த பெயர்களை கூப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நாமெல்லாம் அதை யோசித்து ஆன்மீக பாதையில்னா நல்ல வழியில், ஐயா சொன்ன மாதிரி ஒழுக்கமான வழியில், ஒழுக்கம் உள்ளவர்களாக நம்முடைய குழந்தைகளை ஏன் நாம் கோயில்களுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றால் அப்பொழுதுதான் அவன் புரிந்து கொள்வான், நான் ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும், என்னுடைய சக மாணவனை நான் நேசிக்க வேண்டும், சக மனிதர்களை நேசிக்க வேண்டும், நாம் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியில் உள்ள ஒரு மாணவனாக மகனாக விளங்க வேண்டும் என்று அவன் அந்த கோயிலுக்கு போகும் பொழுதுதான் அங்கே யோசித்து தன்னை சீர்படுத்திக் கொள்கின்றான். தியானம் என்று சொல்வார்கள். கோயிலுக்கு போகும் பொழுது தியானம் பண்ணுகின்றான் அவன். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது தியானம் பண்ணுகின்றான். ஆகையால் தான் அவனை நல்வழிப்படுத்த வேண்டுமென்றால், தீய சக்திகளிடமிருந்து அவனை அகற்ற வேண்டுமென்றால், தீய செயல்களிலிருந்து அவனை பாதுகாக்க வேண்டுமென்றால், அதற்கு சொன்னார்கள் கஞ்சா போன்ற ட்ரக்ஸ், சாராயம், அது இது குடி இல்லையா, கொள்ளை இதெல்லாம் சொன்னாங்க. அந்த வழியெல்லாம் போகாமல் இருக்க வேண்டுமென்றால் அவனுக்கு அந்த ஆன்மீக சிந்தனை வளர வேண்டும். அந்த ஆன்மீக சிந்தனையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்கள் இருக்கின்றது. நாத்திகம் என்று அது அவருடைய கொள்கை, அவருடைய நம்பிக்கை. கடவுள் இல்லை என்று நம்பக்கூடியவர்கள் இருப்பார்கள், இருந்துட்டு போட்டுமே. நாம் நம்முடைய கொள்கையை ஒழுங்காக பின்பற்றுவோம். சும்மா சடங்குகள் மட்டும் ஆன்மீகம் கிடையாது. சடங்குகள் நம்முடைய உள் உணர்வை காட்டுவதற்காக செய்யக்கூடியவை. ஆனால் சடங்குகளை மட்டும் நம்பி நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்ப எல்லாருமே ஒரு 10 கோடி ரூபாயை போய் உண்டியல்ல போட்டுட்டா என்ன பாவனாலும் செஞ்சுக்கலாமா? ஐயா, நான் இன்னைக்கு 10 பேரை கொலை பண்ண போறேன், சாமிஜி புடிங்க, சாமி புடிங்க, இந்த 10 கோடியை வச்சுக்கோங்க, உங்களுக்கு லஞ்சமா தர்றேன், என்னைய கண்டுக்காதீங்க, என்னைய மன்னிச்சிருங்கன்னு சொல்லி 10 பேரை போய் கொலை பண்ண முடியுமா? கொலை பண்ண முடியாது. 10 கோடி என்ன போட்டா என்ன, 10,000 கோடி போட்டா என்ன, 10 லட்சம் கோடி போட்டாலும் சரி, அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்.
10 ரூபாய் போட்டுவிட்டு நான் நல்லவனாக இருந்தால், 4 பேருக்கு உதவி செய்தால் அவன்தான் இறைவனுடைய பிள்ளையாக இருக்க முடியும். இதுதான் ஆன்மீகம். இதுதான் மிகச்சிறந்த ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது பகட்டானது அல்ல, எளிமையானது. கடவுளுக்கு செய்யக்கூடியவை நாம் எல்லோரும் பார்க்கும்படி செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஏட்ட கடவுளுக்கு இந்த ரூபாயெல்லாம் தெரியாது, இது சாதாரண ஒரு பேப்பர், கடவுளுக்கு தேவையே இல்லை. ஆகையால் இந்த ஆன்மீகம் என்ற ஒரு வழியில் நமது மக்களை அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஐயா நெடுஞ்செழியன் அவர்கள் மிக அருமையான ஒரு அமைப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். அவர்களோடு இருந்த இங்கே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மீக நண்பர்கள் அவர்களையும் பாராட்டுகின்றேன். உண்மையிலே அவர்களை வாழ்த்துகின்றேன். அவர்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை ஆங்காங்கே நடத்தி அனைவரையும் ஆன்மீக பாதையில், நல்ல பாதையில் அழைத்து செல்ல வேண்டும். அன்பு கலந்த அன்பை விதைக்க வேண்டும். அவர்கள் போகும்போதெல்லாம் இருபக்கமும் அன்பை விதைத்துக் கொண்டே செல்ல வேண்டும். அந்த அன்பு அப்படியே பரவிட்டு இருக்கும். It is contagious, தொற்றக்கூடியது. ஒரு மனிதன் அன்பு செலுத்தும் பொழுது அது இன்னொரு மனிதனுக்கு சென்றடையும். It is chain reaction, இல்லையா? ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். அதாவது நான் 10th ஸ்டாண்டர்டில் படித்தேன். ப்ளீஸ் ஆன் செய்யிங் ப்ளீஸ் என்ற ஒரு இங்கிலீஷ் லெசன். ஒரு ப்ளீஸ் என்ற வார்த்தை சொல்லாததனால் அந்த லிப்ட் ஏறியவுடன் அந்த லிப்ட் மேன் ரொம்ப எரிச்சல் அடைஞ்சிட்டான். எரிச்சல் அடைஞ்சு அதில் ஏறியவரை சரியாக ட்ரீட் பண்ணவில்லை. அவர் போய் ஆபீஸ்ல உட்காந்து என்ன செஞ்சாரு, எல்லாரையும் சரியா ட்ரீட் பண்ணல, ரொம்ப எரிச்சலா பேசிக்கிட்டே இருந்தாரு இல்லையா? அதையெல்லாம் கேள்விப்பட்டு கடைசியில் வீட்டில் எரிச்சலா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆன் சேயிங் ப்ளீஸ், அந்த ப்ளீஸ் என்ற வார்த்தையை சொல்லாத ஒரு காரணத்தினால். ஆகையால் அன்பை நாம் விதைப்போம். செல்லுமிடமெல்லாம் நாம் எதை விதைக்க வேண்டுமென்றால் அன்பை விதைக்க வேண்டும். அது நாளடைவில் எல்லோருக்கும் பரவி அன்பு என்பது அல்ல அல்ல குறையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் அன்பை விதைக்கும் விதமாக நாம் பல நிகழ்வுகளை, நான் நேராக நான் அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அன்பை காட்ட முடியாது. உதவி செய்தல், மற்றவர்களை கவனித்தல், மற்றவருடன் சேர்ந்து வாழுதல், பொறுத்து கொள்ளுதல் இல்லையா, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்தல், பகிர்ந்து அளித்தல் என்பதையெல்லாம் நாம் நினைவு கூர்ந்து அந்த ஒரு காரணத்தினால்தான் நான் மதங்களை எல்லாம் கடந்து எல்லா நல்லது நடக்கணும், அவ்வளோதான். இப்போ தீபாவளி கூட திரௌபதி அம்மன் கோயிலில் போய் எல்லோருக்கும் வந்து நாங்கள் நல்ல நலத்திட்ட உதவிகளை செய்தோம், அங்குள்ள நண்பர்களுடன் சேர்ந்து, இல்லையா? அதனால் சொன்னாங்க இல்லையா, நம்ம இடம், நம்முடைய உடல், நம்முடைய பொருள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு, சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செல்லும் பொழுதுதான் அது உண்மையான ஆன்மீக பாதையில் நாம் செல்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். அனைத்து ஆன்மீகவாதிகளும் அதை பின்பற்றி நாம் செல்லும் இடமெல்லாம் அன்பை விதைப்போம். சாமிஜி அவர்கள் எங்கு சென்றாலும் இந்த ஒரு ஆன்மீக பாதையில் மக்களை எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளுடன் நான் இந்த அருமையான வாய்ப்புக்கு, இந்த விருதுக்கும் நீங்கள் இந்த மத நல்லிணக்க காவலர் என்ற ஒரு விருதை கொடுத்ததன் மூலமாக இன்றும் நாங்கள் எங்கள் அனைத்து பள்ளிகளிலும் தீபாவளியை கொண்டாடுகின்றோம், சரஸ்வதி பூஜையை கொண்டாடுகின்றோம். சரஸ்வதி பூஜையில் வந்து உங்களுக்கு எந்த தெய்வம், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தையே வைத்து நீங்கள் அந்த பூஜையை செய்யலாம் என்று நான் அளவு பண்ணியிருக்கேன், இல்லையா? என்னுடைய பள்ளிகளில் ஏறக்குறைய 70% இந்து மாணவர்கள், 25% இஸ்லாமிய மாணவர்கள், 5% தான் கிறிஸ்டியன், இல்லையா? ஆனால் நான் அதிகமான ஒரு டொனேஷனும் அதிகமான ஒரு உதவியும் அதிகமான ஒரு பங்களிப்பும் வழங்குவது அங்கே உள்ள அனைத்து இந்து கோயில்களுக்கும் என்பதை நாம் கூறிக்கொள்கின்றேன், இல்லையா? எல்லா ஒரு மண்டபம் கேட்பாங்க, கேட் வச்சு கொடுப்பாங்க, எல்லாம் செய்து தான் கொடுத்துருக்கேன் நான், இல்லையா? ஒரு 50,000 பேருக்கு வந்து இந்த தேரோட்ட சமயத்தில் அன்னதானம் இங்கே தான் வழங்கப்படுகிறது நமது பள்ளியில், அது மிக அருகாமையில் இருப்பதால். அந்த தேரோட்ட சமயத்தில் வரக்கூடிய காவலர்கள் 200 பேர், 300 பேர், தீயணைப்பு படை வீரர்கள் அனைவருக்கும் நமது பள்ளியில் தான் இடம் கொடுத்து ஒரு நாள் 2 நாள் தங்குவதற்கு நான் அனுமதிப்பது உண்டு. காரணம், நம் மக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். ஆகையால் இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி, அருமையான சாமிஜி அவர்கள் இங்கே கூப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்கள்தான் மிக பொருத்தமானவர், அன்பை விதைக்கக்கூடியவர், மிகச்சிறந்த அன்பை விதைக்கும் ஒரு விவசாயி என்ற காரணத்தினால் அவர்களை இங்கே அழைத்திருக்கின்றார். ஆகையால் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மனதில் வைத்துக்கொண்டு எங்கு சென்றாலும் அன்பை விதைக்கக்கூடிய மக்களை, சீடர்களை உருவாக்க வேண்டும் என்று அவர்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.